ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு விஜு லைஃப் ஸ்டைல் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பீட் கலெக்ஷனோட வந்திருக்கும் ஸோ வீடியோ கடைசி பிரியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்றதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன் வாங்க வீடியோவில் போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மெரூன் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம் மெரூன் காம்பினேஷன் ப்ளஸ் கோல்டு பீட்ஸோடு கொடுத்துருக்கோம் ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் இல்லையா அது கோல்டு பீட்ஸோட ரொம்ப கோல்டு பீச் நம்ம நடுவில் நடுவில் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்காக இருக்கும் நம்மளுக்கு ஸோ அதனால் வந்துட்டு அங்கே குட்டி குட்டி ப்ரௌன் பீட்சும் கோல்டு பீட்ஸும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அங்கங்கே மைக்ரோ கோல்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி வந்துட்டு ஓவல் ஷேப்பில் ரொம்ப லுக்காக கொடுத்துருக்காங்க ப்ரௌன் வித் கோல்டு கலர் காம்பினேஷனில் ஸோ இங்கே வந்து நாலு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க லுக்குக்காக சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக வேணுன்றவங்க இந்த மாதிரி டபுள் பீட்ஸ் மட்டும் வச்சு வச்சுருக்காங்க பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பீட்ஸ் வந்து குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே ஒரு நல்ல லுக்காக தான் இருக்கும் ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு புக் பண்ணி அனுப்பினீங்கன்னா நான் புக் பண்ணிப்பேன் மீதி பிரைஸ் டீட்டெயிலும் நான் அதில் ஷாப் ஸோ இந்த பீச் எல்லாம் பாருங்களேன் ஸோ இது வந்து ப்ளைனாக மெரூன் கலர் கொடுத்துட்டாங்க நல்ல நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஸோ இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் நடுவில் பேர்ஸ் இருந்தாவே நம்மளுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் லுக் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா ரொம்ப அழகாக இருக்கு இந்த செயின்னு ஸோ நெக்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக சென்டரில் வந்துட்டு ஒயிட் ஸ்டோன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க நடுவில் நடுவில் பெரிய பெரிய கோல்டு ம யூஸ் பண்ணியிருக்காங்க இது வந்து பார்த்திங்கனா பர்பிள் கலர் நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் லேவன் லைட் லேவன்ட்ரு கலர் கொடுத்துருக்காங்க பட் ஆனால் இதில் ஸ்கை ப்ளூ மாதிரி இருக்குது பட் ஸ்கை ப்ளூ இல்லை இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க நடுவில் எங்கேயுமே வந்துட்டு ஹைலைட் பண்ணுறதுக்காக ஸோ இந்த மாதிரி ம கோல்டு கலரில் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் ஒரு ஒரு டிசைனில் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்கும் மேபி எனக்கு இது பல்காக வேணும் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னாலும் ஸோ பல்காகவும் கொடுத்துட்டு தான் இருக்கும் வேணுன்றவங்க மேலே தெரியற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் கேப்பீங்க ஸோ டபுள் என்ன செயின் எடுத்தாலும் டபுள் லேயரும் போட்டு கொடுப்போம் சிங்கிள் லேயரோடவும் கொடுப்போம் அது அதுக்கு ப்ரைஸ் மட்டும்தான் மாறும் இதுலேயும் பாருங்களேன் இது வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன் தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர் அண்டு சில்வர் பீட்ஸு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ளூ கலர் அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சில்வர் பீட்ஸில் கொடுத்துருக்காங்க ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லையா ஸோ இங்கே பாருங்கள் ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் லுக்காக இருக்கிறதுக்காக இங்கே பாருங்கள் இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரு அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளூ கலர் ஸோ வேணுன்றவங்க இது ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சில்வர் பீச் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோம் வேணுன்றவங்க மேலே தெரியற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்குவோம் ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான பீச் கலெக்ஷன் தான் இதுவுமே என்னென்னா இந்த இந்த செயின் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன் இப்போ பார்த்துருக்கேன் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீச்ஸு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுல வந்து நார்மல் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்து ஆஷ் கலர் வித் சில்வர் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்க ஸோ இது பார்க்கும்போதே ஒரு நல்ல தனி லுக்காக இருக்கும் ரைட்டா ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்க ஸோ எடுத்து பார்க்கறது வந்து ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ கோல்டு கலர் காம்பினேஷன் நடுவில் சில்க் த்ரெட்டில் ஒர்க் பண்ணி சைடில் வந்து ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க ஸோ ரொம்ப யூனிக்காக இருக்குது இல்லையா ஒரு ஒரு டிசைனும் இது வந்து நார்மலாக சில்வர் பிளேட் சில்வர் பீட்ஸு ஒயிட் பீட்ஸு அதுக்கப்புறம் பிளாக் ஆஷ் கலர் பீட்ஸோட யூஸ் பண்ணி லுக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் தென் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷன் நிறைய பேர் ஆசைப்படுவீங்க ஸோ சாரிக்கும் சரி சல்வாருக்கும் சரி இதெல்லாமே காமனாக வியர் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் இது எல்லாமே நல்ல ஒரு லுக்கு நல்ல ஒரு ஃபேன்சியாகவும் இருக்கும் ஸோ இங்கே பாருங்கள் நல்ல ஒரு நார்மல் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க நடுவில் வந்து கோல்டன் பீட்ஸோட அண்ட் தென் நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா டார்க் க்ரீன் லைட் க்ரீன் கோல்டு பீட்ஸு இது எல்லாமே யூஸ் பண்ணி ஹைலைட் பண்ணியிருக்காங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஒரே செயினில் அண்ட் தென் இதுவுமே ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ் தான் ஸோ நெக்ஸ்ட் இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கோல்டு கலரில் பெரிய பால் வச்சு சைடு ஃபுல்லாக கோல்டு அண்ட் சில்வர் பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க ஹைலைட் பண்ணியிருக்காங்க இந்த செயினை அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் பேர்லு அதுக்கப்புறம் சில்வர் ஸ்டோன்ஸு சில்வர் பீட்ஸு ஸோ இதை வச்சு இந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்காங்க ஸோ வந்து பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிவிட்டு ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ ப்ரைஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருக்கோம் இதே பல்க் ஆர்ட்ரு வேணும்னாலும் செஞ்சு கொடுப்போம் ஓகேங்களா பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேர் கலெக்ஷன்ஸ் இந்த பேர் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்கோம் ஸோ இதிலே வந்து நிறைய ஷேப்ஸ் இருக்குது ரவுண்டு ஸ்மால் ரவுண்டு பிக் ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது இது நான் காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் லேயர் ஓவல் ஓவல் ஷேப் போர் பேர் செய்யணும் ஸோ இந்த பேர் பீச் வந்து ரொம்ப லுக்காக நம்மளுக்கு ட்ரெடிஷ்னலுக்காக எடுத்து கொடுக்கும் ஸோ இதிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி பேர்ஸ் இருக்குது இதில் இந்த மாதிரி பேர்ல்ஸ் இருக்குது அதாவது விச் மீன்ஸ் இந்த ஓவல் ஷேப்பில் இருக்குது இதிலே வந்து நடுவில் நடுவில் கஸ்டமைசேஷன் மாதிரி பீட்ஸ் வந்து ஆட் பண்ணியும் இருக்குது அதையும் நான் காட்டுறேங்க ஸோ இந்த இந்த பீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஓவல் அதாவது ஸ்மால் பேர்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பேர் ஸ்மால் போர்டில் அங்கங்கே ஆஷ் கலர் பீட் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க பார்க்கவே ரொம்ப லுக்கா இருக்கும் யூனிக்காவும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ரொம்ப அழகாக இருக்கு நம்ம டார்க் கலர் கூட நம்ம வச்சுக்கலாம் கஸ்டமைசேஷன் பீட் பேஸ் பண்ணியும் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இப்போ அப்படி வேணும்னா மேலே இருக்க நம்பரை டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவேன் டீட்டெயில்ஸுமே அதில் தான் ஷேர் பண்ணுவேன் டீடைல்ஸ் அப்படி வேணும் அப்படின்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலேயே முடிஞ்சிடும் சோ அடுத்து பாக்கிறது வந்து எஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவ் பாத்தீங்கன்னா இந்த ஆபீஸ் வியர் வந்து சல்வாருக்கும் சூட் ஆகணும் சாரிக்கும் சூட் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் நான் இப்ப ஷேர் பண்ண போறேன் ஸோ இது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் சென்டரில் நல்லா ஒரு கோல்டு கலரில் ஸோ கோல்டு பீடில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே அங்கங்கே வந்து டிசைன் பண்ணி ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க அந்த கலரை ஸோ இதில் வந்து பிளாக் வித் கோல்டு கலர் ரவுண்டில் இருக்குது இது அடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மெரூன் வித் கோல்ட்லேயும் இருக்குது இதுவுமே பார்த்தீங்கன்னா கியூப் அந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க அங்கங்கே இந்த மாதிரி கோல்டு மைக்ரோபோ கோல்டு பீட்ஸையும் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப லுக்காக இருக்கும் ஸோ உடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா மேல தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ கே கேளுங்க புக் பண்ணிக்கோங்க அது மட்டும் இல்லாமல் இதோடய ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம பீட்ஸு சிங்கிள் ரோ அண்ட் டபுள் ரோ அதுக்கேற்ற மாதிரி பீட்ஸுடைய ப்ரைஸ் மாறும் ஸோ வேணுன்றாங்க மேல தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பீடு என்ன பீடு எங்கள் பாருங்களேன் ஸோ இது வந்து நல்ல ஒரு ப்ளைன் பீட்ஸாக கொடுத்துருக்காங்க நல்லா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க நடுவில் மட்டும் நல்லா ஹைலைட் பண்ணுற மாதிரி ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பராக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க ஸோ நல்லா லுக்காக எடுத்து கொடுக்கணும் சென்டரில் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஸோ இது வேணாம் அப்படி ப்ளைனாக வேணும்னாலும் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுப்பாங்க ஸோ இதிலே வந்து ரெண்டு கலர் கொடுத்துருக்கோம் நல்ல ஒரு க்ரீன் கலர் நல்ல ஒரு பிங்க் கலர் ஸோ இது வேணுன்றவங்களும் மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க சூப்பராக இருக்குது இல்லையா கலெக்ஷன்ஸு ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு அடுத்து பார்க்குறது வந்து ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே ஆஃபீஸ் வியரில் லுக்காக நம்மளுக்கு எடுத்துக்காட்டும் காட்டன் சேரீ ஆகட்டும் சல்வார் ம சல்வார் ஆகட்டும் ஸோ எல்லாத்துக்குமே ஒரு காமனாக நம்மளுக்கு வியர் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க ஸோ ஆஃபீஸ்க்காகட்டும் நம்ம ஃபங்க்ஷன்ஸு ஃபங்க்ஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கணும் அப்படின்றப்போ இந்த மாதிரி வியர் பண்ணிக்கோங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க ஸ்டோன் ஒர்க்ஸோட அந்த சைடில் எல்லாமே ஒரு சில்வர் பீச் ஆட் பண்ணியிருக்காங்க அடுத்து பார்க்குறதுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்யூட்டான கலெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்ஸ் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சைடில் வந்து பாத்தீங்கன்னா பேர்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க குட்டி குட்டி பேர் பால்ஸ்னு சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி இன்க்ளூட் பண்ணி ரொம்ப ஹைலைட் பண்ணி ரெண்டு பக்கம் கோல்டு பால் சிலிண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க இங்க பாருங்க எவ்வளோ லுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கும்போதே சூப்பரா இருக்கு இல்லையா சோ அடுத்து பார்க்குறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் என்ன கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இதுல வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலர் ஃபஸ்ட்டு செயின் எடுத்தோம் அப்படின்னா கோல்டு பிளாக்கு அது மட்டும் இல்லாமல் நடுவில் ஒரு பிளாக் கலரில் ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்து ஸோ இங்கே பாருங்களேன் நல்ல ஒரு கோல்டு பீட்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க மைக்ரோ கோல்டு பீட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸோ நடுவில் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பீடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனும் வந்துட்டு யூனிக்காக கொடுத்துருக்கோம் ஏன்னா வந்துட்டு நம்மளுடைய ஆஃபீஸ் வேர் ஆகட்டும் வேற ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும் ஸோ ரொம்ப யூனிக்காக வியர் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு லுக்காக இருக்குது பாருங்களேன் ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா ஸோ இங்கே பாருங்க ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி ஸோ நெக்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு க்யூட்டான அதாவது வந்துட்டு ரெக்டாங்கிள் ஷேப்பு அப்படின்னு சொல்ல முடியாது ஸ்கொயர் ஷேப்னு சொல்லலாம் ஓகேங்களா ஸோ அதில் வந்துட்டு ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு அங்கே சைடில் எல்லாமே கோல்டு வித் பிளாக் கலர் பீச் யூஸ் பண்ணி லுக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் கீழவே பார்த்தீங்கன்னா சில்வர் பீச் கோல்டு ப்ளீட்ஸ் பிளாக் பீச்னு சொல்லி மூணு கலர் காம்பினேஷனோட எடுத்துகிட்டு வந்து இந்த செயினை லுக்காக பீட்ஸ் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது கோல்டு சில்வரு ப்ளாக் பீட்ஸ்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனோடு கொடுத்துருக்காங்க ஸோ இது வேணுனாலும் மேலே தெரியல நம்பரில் புக் பண்ணிக்கோங்க ஓகேங்களா ப்ரைஸ் டீட்டெய்லும் நான் அதில் ஷேர் பண்ணுறேன் ஸோ அடுத்து பார்க்கறது வந்து ஒரு ப்ளாக் கலர் பீட் காம்பினேஷன் செயின்ஸ் தான் வச்சுருக்கேன் ஸோ இந்த ப்ளாக் கலர் பீட் காம்மினேஷனில் பாருங்களேன் ரொம்ப செம்மையாக இருக்கும் இல்லாமல் இந்த மாதிரி ஷைனிங் பீட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் ரெண்டு கலர் மூணு கலர் கிட்டே அழகாக இருக்கும் என்ன கலர் எக்ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா பிளாக்கு அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலர் டார்க் பர்பிள் கலர் ப்ரௌன் கலர் ஸோ இந்த கலர் டார்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும் லைட் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருக்கும் ஸ்கை ப்ளூ கலர் எடுத்தோன்னா ஸோ அந்த மாதிரி காம்பினேஷனில் இது கொடுத்துருக்காங்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்களேன் ஸோ இந்த பிளாக் பீட்ஸ் இது வந்து நார்மல் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இதுவுமே ரொம்ப லுக்காக இருக்குது ஏன் அப்படின்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ஸ் வித் ஒயிட் ஸ்டோன் கலெக்ஷனோட ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க ஸோ பார்க்கும் ரொம்ப லுக்காக இருக்கு இல்லையா ஸோ வேணும்ன்றவங்க மேல்தேரியில் நம்மளில் புக் பண்ணிக்கோங்க உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம் தேங்க்யூ பாய் பாய்